அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் எங்கள் தமிழ் என்றும் பேசி பழகி பகிர்ந்து மகிழ்ந்து இன்று எங்களுடன் தமிழ் கலாச்சார சங்கத்தின் சரே தமிழ் பாடசாலையின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவும் வான்கூவர் தமிழ் பாடசாலையின் ஆண்டு விழாவையும் இங்கு சிறப்புற கொண்டாட வருவதற்கு வருகை தந்த இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்புள்ள மாணவ மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எங்கள் கலாச்சார சங்கத்தினர் உறுப்பினர்களுக்கும் அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இந்த வெள்ளி விழாவில் நம்முடன் இணைந்து மகிழும் சிறப்பு விருந்தினர் நம் முன்னாள் தலைமை ஆசிரியராக இருந்த திருமதி சந்திரா கதிர்காமர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அவரது வழிகாட்டல், அர்ப்பணிப்பு மற்றும் கடுமையான உழைப்பின் பயனாக இன்று நம் பாடசாலை இவ்வளவு உயர்ந்த நிலையை அடைந்துள்ளது. இன்று நாம் சிறப்பிக்கும் இந்த வெள்ளி விழா நம் சரே தமிழ் பாடசாலை 25வது ஆண்டு விழா. இந்த பாடசாலை கடந்த 25 ஆண்டுகளாக நம் தமிழ் மொழியையும் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் சிறப்பாக பேணி காத்து கொண்டு வருகிறது. தமிழ் ஒரு மொழி மட்டுமல்ல, இது நமது அடையாளம், நம் கலாச்சாரத்தின் உயிர், மொழி தாயின் அடையாளம் என்பது போல் தமிழ் வளர்த்தால் நமது பாரம்பரியம் வளர்ச்சி பெறும். தமிழ் மொழியையும் அதனை மையமாக கொண்ட கல்வியையும் உலகத்தில் தனித்துவம் வாய்ந்தவை. தமிழின் செழுமையை, இலக்கிய மரபு, அறம் மற்றும் நல்லொழுக்கத்தை முன்னிறுத்தும் பண்பு கல்வியில் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளன. தமிழ் கல்வியின் வாயிலாக நாம் உலகம் முழுவதும் அன்பின் தூதுவர்களாக மாற வேண்டும். இது நான் நமது கல்வி பயிற்சிக்கு இறுதி இலக்கு. அன்பின் வழியில் அறிவை வளர்த்தால் நமது சமூகத்திற்கும் உலகத்திற்கும் நல்லது மட்டுமே பயனாகும். அவ்வண்ணமே பயின்று உழைப்புடன் செயலாற்றி ஆசிரியர் குழுவினர், மாணவர்கள், பெற்றோர்கள், விருந்தினர்கள், நண்பர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த வரவேற்புரையை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தமிழ் கலாச்சாரம் வாழும் வரையில் தமிழர்கள் ஒளிவிடும் நட்சத்திரங்களாக உலகில் மின்னுகிறார்கள். இந்த வெள்ளி விழா நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் பெருமையையும் அளிக்கிறது. வருங்காலத்தில் நம்ம பாடசாலைகள் சிறந்து விளங்க வேண்டுமென வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.